M K Stalin அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி கருணாநிதி தயாளு அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முறையாக திமுகவில் சேர்ந்தார். அதே ஆண்டு பதினான்கு வயதாக இருந்தபோது திமுகவிற்கு பிரச்சாரமும் செய்தார். இதுவே ஸ்டாலினின் முதல் பிரச்சாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திமுக இளைஞர் அணிக்கு முன்னோட்டமாக இளைஞர் திமுக என்ற அமைப்பை உருவாக்கினார். அதன்பின் சென்னை நியூ கல்லூரியில் வரலாற்றில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திமுக பொதுக்குழுவில் உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எமர்ஜென்சி காரணமாக சிறைக்கு சென்றார். இந்த சிறை வாழ்க்கை ஸ்டாலினின் அரசியல் வாழ்வில் திருப்பமாக இருந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் துர்காவை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் udhayanidhi stalin பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் முதல் திரைப்படத்தை தயாரித்தார். சில காட்சிகளில் நடிக்கவும் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் முதல் முறை போட்டியிட்டு தோல்வியும் அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரே ரத்தம் படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் மீண்டும் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இளைய சூரியன் என்ற இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் ஆயிரம் விளக்கு தொகுதியில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னையின் முப்பத்தி ஏழாவது மேயராக ஸ்டாலின் தேர்வானார். அவர் அப்பதவியில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை நீடித்தார். சென்னையின் மேயரானது ஸ்டாலின் அரசியல் பயணத்தில் மற்றொரு திருப்புமுனை. இரண்டாயிரத்தி ஒன்றில் மூன்றாவது முறையாக ஆயிரம் விளக்கு தொகுதியில் வென்றார். இரண்டாயிரத்தி ஒன்றில் தான் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அப்போது ஸ்டாலினும் உடன் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளூர் நிர்வாகத்துறை அமைச்சராக பதவியேற்றார். இரண்டாயிரத்தி எட்டில் திமுகவில் பொருளாளர் பதவி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழகத்தின் துணை முதல்வரானார். அவர் அப்பதவியில் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை நீடித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கொளத்தூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறில் கொளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் தேர்வு செய்யப்பட்டார்.
இரண்டாயிரத்தி பதினேழில் திமுகவின் செயல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் கருணாநிதி அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து திமுகவின் தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்படவும் உள்ளார்.